පොයින්ට් එක මොකද්ද?
என்ன கேட்கிறார்? பாராளுமன்றத்தில் ஸ்டாண்டிங் ஆர்டர்ல பாயிண்ட் என்ன என்று சொல்லுகிறார்.
මොකද? පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් විතරක් නම් කියන්න.
பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்றால் மட்டும் கதைக்க சொல்லுகிறார். அதன் பிறகு நான் கதைப்பது வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு நான் கதைப்பது இவ்வளவு நேரமுமாக நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. அப்போது நான் சொல்லுகிறேன், மம விமல் ரத்நாயக்க தொடர்பாக நான் கதைக்க வேண்டும். சிங்களத்திலே சொல்கிறேன். விமல் இது தொடர்பாக நான் முதலும் விளக்கமாக சொல்லியிருந்தேன். இவர் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த பாராளுமன்ற எங்களுடைய பாராளுமன்றத்தையே இவர் வந்து பிழையாக வழி நடத்தியிருக்கிறார். இவர் நான் இல்லாத நேரங்களிலே நான் சுவஸ்திகா அருள்லிங்கம் சம்பந்தமாக கதைத்ததை கூட பொய் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லுகிறேன்.
ඇමතිතුමා, ඔබතුමාට විනාඩි 17ක් කාලයක් තියෙනවා. ගරු බිමල් රත්නායක ඇමතිතුමා.
ගරු ගරු මැතිණියනි, මට මගේ නම සඳහන් කරපු නිසා මම ඉදිරි අවස්ථාවකදී පිළිතුරු දෙන්නම්.
නම කියවුණානේ.
මට ස්ටෑන්ඩින් ඕඩර්ස් අනුව කතා කරන්න පුළුවන්. ඒ වගේම මෙතුමාගේ
அப்போது நான் அவரை பிமல் ரத்நாயக் அவர்களை பேசியிருந்தேன். அதன் பிறகு இவ்வாறு எழும்புகிறார். அப்போது நான் சொல்லுகிறேன், பிமலுக்கு எப்படி கொடுக்கிறீர்கள் என்றால், ஆனால் ஒரு அமைச்சருக்கு கொடுக்க முடியும் என்பது எனக்கும் தெரியும். அது ஸ்டாண்டிங் ஆர்டர் வேணுவிட கதைக்க முடியும் என்று சொல்லுகிறார். அது பிறகு என்னை நீட்டித்தான் இவர் கதைக்கிறார்.
ඒ වගේම ඒ නිසා මං ඉදිරි අවස්ථාවකදී මම පැහැදිලි කරන්නම්. ඒ පිළිබඳව ඒ පිළිබඳව මම පැහැදිලි කරන්නම්.
ගරු මන්ත්‍රීතුමා.
அப்போது பிமல் ரத்நாயக் அவர் சொல்கிறார், என்னோட சந்தர்ப்பத்திலே அது சம்பந்தமாக தான் பாராளுமன்றத்திலே விளக்கம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு மெதுவாக நகர்கிறார், அதில் நிற்கவில்லை. அப்போது நான் கதைப்பது பின்னால் உங்களுக்கு கேட்கலாம்.
ඔබතුමාට අවස්ථාව ලබා දුන්න ඔබතුමා වාඩි වෙන්න.
அப்போது என்னோட சொல்லுகிறார், உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது, நீங்கள் இப்போது இருங்கள் என்று சொல்லுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා දැන් වාඩි වෙන්න.
அப்போது நான் சொல்லுகிறேன், என்னுடைய மைக் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கிறது தானே, என்னுடைய மைக்கையும் ஆஃப் பண்ணப்பட்டு நான் கதைப்பது வெளியால் கதைப்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது, அது ஒரு பெரிய தடை என்று சொல்லி நான் பேசுகிறேன். நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு பழி வாங்குவது தடை என்று நான் சொல்லுகிறேன்.
කරුණා කරලා ඔබතුමා
அப்போ நான் சொல்லுகிறேன், எங்களுடைய இலங்கையினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படியும் பாராளுமன்ற நிலையியல் கட்டளைகள் படியும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சிறப்புரிமையை நீங்கள் மீறி இருக்கிறீர் என்று பேசுகிறேன்.
ගන්න, අසුන් ගන්න, අසුන් ගන්න, අසුන් ගන්න. දැන් ඔබතුමාට අවස්ථාව දුන්නනේ, දැන් ඉඳ ගන්න.
அப்போ நான் சொல்றேன், நான் கதைக்கும் போது நீங்கள் சந்தர்ப்பம் தர மாட்டீங்கள் என்றால், நான் நீங்கள் கதைப்பதற்கு ஒரு நிமிடம் தந்தாங்க தானே என்று சொல்கிறார்.
දැන් ඉඳ ගන්න.
ගරු ආනන්ද විජේපාල
அப்போது நான் சொன்னேன், நான் இவர் ஒரு பெரிய பொய் என்று சொல்லியிருக்கிறார், பதில் சொல்ல சொல்லுங்கள் என்றால் அப்போது பிமல் ரத்நாயக அவர்கள் மெதுவாக எழும்பி வெளியால் போகிறார்.
ඔබතුමාට විනාඩි 17ක් කාලයක් තිබෙනවා.
ඒක මම சொல்லுவேன், என்னுடைய தந்தை இல்லை, யார் என்றாலும் பிழை என்றால் பிழைதான். நீங்கள் என்னுடைய மைக்கை ஆஃப் பண்ணி வைத்திருக்கிறது பிழை என்று சொல்லுகிறேன்.
ගරු නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමියනි, අද දින පැවැත්වෙන මේ අපරාධයකින් උත්පාදිත දේ පිළිබඳව වූ පනත් කෙටුම්පත් සම්බන්ධයෙන් අදහස් ප්‍රකාශ කිරීමට අවස්ථාව සලසා දීම ගැන මම පළමුවෙන්ම ස්තුතිවන්ත වෙනවා.
කරුණාකරලා නිහඬ වෙලා ඉන්න.
විශේෂයෙන් මේ පනත කැබිනට් මණ්ඩලයට ඉදිරිපත් කරලා ගරු අධිකරණ අමාත්‍යතුමා මේ පනත වඩා කඩිනමින් මේ පාර්ලිමේන්තුවට ගෙනැවිල්ලා මේ ක්‍රියාත්මක කිරීම සඳහා අවශ්‍ය පියවර ගැනීම පිළිබඳව මමත් එතුමාට විශේෂයෙන් ස්තුතිවන්ත වෙනවා. මොකද ගරු සභාපතිතුමියනි, ඔබතුමිය දන්නවා
කරුණාකර අසභ්‍ය වචන භාවිතයෙන් නතර කරන්න.
அப்போது நான் அவர் பொட்டேன், அதனால் தான் போகிறார் என்று சொல்லுகிறேன். அதன் போது வா சொல்லுகிறார், பிழையான வசனங்களை நீங்கள் பாவித்தால் பாவிக்க வேண்டாம் என்றால் இதே பாராளுமன்றத்திலே பச்சை தூசணங்கள் கதைக்கப்பட்ட வரலாறுகளும் மிரிஸ்குடு உங்களுக்கு தெரியும், அதாவது வந்து மிரிஸ்குடு என்றால் மிளகாய் தூள் தண்ணீர் அடிக்கப்பட்ட வரலாறுகளும் கதிரையால் அடிப்பட்ட வரலாறுகளும் உண்டு. ஒருவர் வந்து ஆண்மை இல்லாதவர் என்று அவருக்கு நான் சொல்லுவது வந்து அவர் நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் வெளியே போவதால் மட்டுமே ஒழிய மற்றபடி அந்த பாராளுமன்றத்திலே கதைப்பக்கூடிய உரிமை இருக்கிறது. அது பாராளுமன்றத்திலே பாவிக்கப்படக்கூடிய முடியாத வார்த்தைகள் என்றால் அதை கன்சார்ட்டிலிருந்து நீக்கலாம், அவ்வளவுதான்.
මේක උත්තරීතර ආයතනයක්. අසභ්‍ය වචන භාවිතා කරන්න එපා ගරු මන්ත්‍රීතුමා.
அப்போது அவர் சொல்கிறார், பிழையான வசனங்களை பாவிக்க வேண்டாம் என்று. நான் அவ்வாறு பிழையான வசனங்களை பாவிக்கவில்லை.
ඔබතුමාට කතා කරන්න අවස්ථාව දීලා ඉවරයි මේක.
අපිට කතා කරන්න
කරුණාකර නිහඬ වෙන්න. ආනන්ද විජේපාල මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. ගරු
ගරු සභාපතිතුමියනි,
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා වාඩි වෙන්න. නිහඬ වෙන්න, නිහඬ වෙන්න. කරුණාකර නිහඬ වෙන්න.
සභාපතිතුමියනි, මේ දේශපාලන සංස්කෘතියෙම පේනවා ගරු සභාපතිතුමියනි.
ගරු අනුර කරුණාතිලක ඇමතිතුමා.
ගරු සභාපතිතුමියනි,
කරුණාකර නිහඬ වෙන්න. ගරු පාර්ලිමේන්තුව මන්ත්‍රීවරුනි කරුණාකර නිහඬ
எல்லாரும் வாயை மூடிக்கொண்டிருக்கின்றனர். இந்த நேரத்திலே அவருடைய 159 பேரும் எழும்பி எனக்கு எதிராக தனி ஒரு சிங்கம், தனி ஒரு புலி, சிங்கம் அல்ல தனி ஒரு புலி நின்றது இன்றைய பாராளுமன்றத்தில்.
වෙන්න. මූලාසනයට ගරු කරන්න කරුණාකර නිහඬ වෙන්න. හරි.
මන්ත්‍රීතුමනි, සියලුම මන්ත්‍රීවරු කරුණාකර නිහඬ වෙන්න. බලන්න. ඔබතුමාට අවශ්‍ය වෙලාව දීලා තිබුණේ. දැන් කරුණාකර වාඩි වෙන්න. ආනන්ද විජේපාල ඇමතිතුමා ඔබතුමා.